Hello guys, welcome back to my channel Nagoor view. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 2:45 ஆகுது. ஷகருக்காக இங்கேருந்து மீனம்பாக்கத்தில் இருக்க ஹோட்டல் விருதுநகருக்கு தான் போகிறோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போகிறதுக்காக ரெடியாகி நிற்கிறேன். அவன் வந்துட்டுருக்கான். அவனை பிக்கப் பண்ணி போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வராங்க பாருங்கள் ஆட்டிக்கிட்டு. எஸ் ஏ மேன். ஆ ஆமாண்டா, நாளைக்கு இன்னைக்கு போகிறேன்டா.
டி நகர் GNGT ரோட்டில் வந்து விருதுநகர் ஒன்று இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. ஆனால் அங்கே வந்து ஷகர் ஏற்பாடில் வச்சுருக்காங்க. ரமலான் மாதம் 30 நாள் வந்து அங்கே ஷகர் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும், சாப்பாடு ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போதைக்கு அங்கே போய் பார்த்தீங்கன்னா கொட்டா இருக்கும், அங்கே சாப்பாடு அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து இங்கே கார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து பைக்கில் வந்துட்டேன். இந்த ஹோட்டல் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட் எதிர்க்க இருக்குது. இங்கே ஹோட்டல் ப்ளஸ் ரெஸ்டாரண்ட் ரெண்டுமே இருக்குது. வந்து பார்த்தா செம்ம கூட்டம். நானே ஷாக் ஆகிட்டேன், இவ்வளோ கூட்டம்லாம் இருக்குமான்னு. அப்போ தான் சொன்னாங்க இங்கேயும் வந்து 30 நாள் வந்து ஷகர் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கான்னு. பார்க்க சந்தோஷமாக இல்லை, ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போனாங்க. இங்கேயும் வந்து 30 நாள் உங்களுக்கு இது ஷகர் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. மீனாம்பாக்கம் சரௌண்டிங் யாராச்சும் இருந்தீங்கன்னா இங்கே ஷகர் சாப்பிட்டுக்கலாம். டி நகர் சரௌண்டிங்கில் செட்டிநாடு டிஷ்ல ஒன் ஆஃப் the OG ரெஸ்டாரண்ட்டாக இருந்துச்சு இந்த விருதுநகர். இப்போதைக்கு அங்கே பில்டிங் இல்லை, இடிச்சிட்டாங்க. மேபி வந்து ஃப்யூச்சரில் பில்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போங்க. அதுவும் இவங்க வந்து சீ ஃபுட் ஐட்டில் வந்து பேர் போனவங்க. எனக்கு வந்து ஸ்பெஷலாக பிடிச்சது வந்து மிளகு நண்டு, அதுக்கப்புறம் வந்து லாப்ஸ்டர்ஸ் வந்து எண்ணெய் இந்த எண்ணெயில் பண்ணி கொடுப்பாங்க, தேங்காய் எண்ணெயில், அது சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃபிஷ் சிஸ்லர் சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அது செம்மையாக இருக்கும், நல்லா காரசாரமாக பக்காவாக இருக்கும். அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களை வந்து பேக் சைடு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எங்களை ஸ்பெஷலாக கவனிச்சாங்க அவங்க. இந்த ஹோட்டல் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி அந்த ஹோட்டல் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அதாவது தாம்பரம் போகிற ரூட்டில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த ஹோட்டல் இருக்கும். இங்கே வந்து ஹோட்டல் ப்ளஸ் ரெஸ்டாரண்ட் ரெண்டுமே இருக்குது. ஆரம்பத்தை கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னடா வெள்ளை சோறும் தக்காளி தொக்கை போட்டு மொக்க பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் பின்னாடி நல்லா சம்பவம் பண்ணி விட்டாங்க. சும்மா தரமான சாப்பாடு இருந்தது. ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா நான் வந்து பிரியாணியை ரொம்ப எதிர்பார்த்து தான் வந்தேன். என் ஃப்ரெண்டு வந்து நெய்ச்சோறு எதிர்பார்த்துட்டு வந்தான்.
போதும், சாப்பிட்டாங்க, சாப்பிடு.
ஆனால் நடந்தது என்னமோ வேற ஒன்று. மீனானோ மீன் பொரிச்சு பெப்பர் சிக்கன் வச்சு டபுள் ஆம்லேட் வச்சு கொடுத்தாங்க. சும்மா தரமாக இருந்தது சாப்பாடு. ஓடுறது ஓடுறது போடுறது நீந்துறது எல்லாமே வந்து ஒரே இலையில வச்சு கொடுத்துட்டாங்க. சும்மா தரமான சாப்பாடு.
சாப்பிட்டு முடிச்சு வெளியில் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பார்த்தேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக தான் வந்து சாப்பிட வந்திருக்காங்க. நீங்கள் ஷகர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறனால எல்லாம் வராங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக தாம்பரம் ரூட் போகிறவங்க, அந்த மீனம்பாக்கம் ரூட்டில் இருக்க யாராக இருந்தாலும் போய் இங்கே வந்து ஷகருக்கு வந்து சாப்பிட்டுக்கோங்க. 30 நாளுக்கு மிஞ்சி உள்ள நாட்களும் இங்கே வந்து சாப்பாடு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுல் ஏசி ரெஸ்டாரண்ட் தான். நல்லா தரமாக கவனிக்கிறாங்க, அதான் முக்கியம். மற்ற ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து பார்சல் கையில் கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து அங்கே உட்கார வச்சு திருப்தியாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட வச்சு தான் அமுச்சு விட்றாங்க.
என்னதான் பெரிய ஸ்டால் ஹோட்டல் பார்த்தாலும் பள்ளிவாசல் படுக்கிற சுகமே தனி சுகம்தான்.
ஃபஜருக்கு நேரம் வந்துருச்சு. அதனால் நான் வந்து பள்ளிவாசலில் வந்து படுத்து தூங்கிட்டேன். பள்ளிவாசல் தூங்குற சுகமே தனி சுகம்தான். அதை சொல்ல வார்த்தையே இருக்காது. அவ்வளோ நிம்மதியான ஒரு தூக்கம் வரும்.